இஸ்லாமிய ஆட்சியில் குடிமக்களின் சுதந்திரம் என்ற தலைப்பில் மூன்றாம் படிவ மாணவர் ஹுசைன் அகமது அவர்களை நமக்கு முன்பாக உரையாற்ற அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى: وآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் இருஉலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் நம் மீதும் நம் குடும்பத்தார்கள் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இஸ்லாமிய ஆட்சியில் குடிமக்கள் சுதந்திரம். நம்முடைய முன்னோர்கள் செய்த வீரதீரமான நேர்மையான நீதியான ஆட்சிக்கும் இன்று நடக்கக்கூடிய இந்த கோழைகளின் அநீதமான ஆட்சிக்கும் உள்ள வேறுபாட்டை ஆட்சியை வகைப்படுத்துவதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஆட்சியை இருவகையாக பிரிக்கிறார்கள். ஒன்று ஹிலாஃபத்தினுடைய ஆட்சி. ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் தொடங்கி அதைத் தொடர்ந்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை துருக்கியில் முடிந்த அந்த ஆட்சி ஹிலாஃபத்தி ஆட்சி. மக்களின் உள்ளங்களை வென்றெடுத்த ஆட்சி, நீதமான நேர்மையான ஆட்சி. இரண்டாவது வகை ஹுகூமத், அதிகார ஆட்சி. அதாவது தன்னுடைய அதிகாரத்தினால் மக்களை சித்திரவதை செய்கிற, அடக்குமுறைக்கு உள்ளாக்க உள்ளா உள்ளாக்குகிற ஒரு கோழைத்தனமான ஆட்சி தான் ஹுகூமத், அதிகார ஆட்சி. இன்று உலகத்தில் நடக்கக்கூடிய ஆட்சி இந்த ஹுகூமத், அதிகார ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக மக்களினுடைய கலாச்சாரங்களை பண்பாடுகளை, நடைமுறைகளை இவர்களுடைய கொள்கைகளாக மாற்றும் ஒரு கோழைத்தனமான ஆட்சி தான் இன்று நடக்கக்கூடிய அதிகார ஆட்சி. இஸ்லாமிய ஆட்சியில் பிற மதத்தார்களுக்கு, திம்மிகளுக்கு கொடுக்கப்பட்ட பல சுதந்திரங்கள் இன்று இருக்கக்கூடிய பிஜேபியின் ஆட்சியில் நமக்கு இன்று கொடுக்கப்படாமல் இருக்கிறது. முதலில் கருத்து சுதந்திரம். இன்றைய ஆட்சியில் ஒரு செல்போன் என்ற ஒரு திரைக்கு பின்னால் இருந்துதான் நம்மால் கருத்து கூற முடியும். ஆனால் அன்ற ஆட்சியில் உலகத்தை பாதியாண்ட ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக ஒரு பெண்மணி நேருக்கு நேர் எதிர்த்து நின்று, முகத்துக்கு முகம் நேருக்கு நேர் எதிர்த்து நின்று ஒரு கருத்தை கூறினார்கள். வரலாற்று செய்தி இது. ஒரு முறை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்துபா மேடையில் சஹாபாக்கள் எல்லாம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சேர்ந்து பெண்கள் அதிகமாக மகர் கேட்கிறார்கள், எங்களால் கொடுக்க முடியவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்தார்கள். அப்பொழுது ஒரு ஆலோசனை குழுவை கூட்டி மகர் தொகையை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு நிர்ணயித்தார்கள். அதே வாரத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மெம்பரில் ஏறி இந்த செய்தியை, மகரின் தொகையை சொல்லும் போது ஒரு மூதாட்டி தைரியமாக நின்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுவை எதிர்த்து எதிர்குரல் கொடுத்தார்கள். குர்ஆனுடைய வசனத்தை கூறி எதிர்கூறி எதிர்குரல் கொடுத்தார்கள். வஆத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரன் ஃபலா தஅகுது மின்ஹு ஷைஆ. அல்லாஹ் அந்த பெண்களில் ஒருவர் கின்தார் அளவு, பொற்குவியல் அளவு நீங்கள் மகரை கொடுத்திருந்தாலும் ஃபலா தஅகுது மின்ஹு ஷைஆ, அதில் சிலவற்றையும் நீங்கள் வாங்க வேண்டாம், பிடுங்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியிருக்கும் போது, யா அமீரல் முஃமினீன், உங்களுக்கு எங்கு உரிமை வந்தது மகருடைய தொகையை நிர்ணயிக்க என்று எதிர்த்து நின்று கேள்வி கேட்ட வரலாறு இருக்கிறது. இப்படி மக்களுக்கு கருத்து கூறும் சுதந்திரத்தை, மக்களுக்கு கருத்து கூறக்கூடிய வாய்ப்புகளை அதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் இஸ்லாமியர்களின் ஆட்சி. ஆனால் இன்று இருக்கக்கூடிய ஆட்சியில் கருத்து கூறும் உரிமையை கொடுப்பதில்லை. உத்தரப்பிரதேசத்துல பீரங்கி கலாச்சாரம்னு ஒண்ணு வச்சிருக்கான். என்னன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக யார், அரசாங்கத்துடைய சட்டத்துக்கு எதிராக யார் கருத்து கூறுகிறார்களோ, யார் எதிர்குரல் கொடுக்கிறார்களோ, யார் எதிர்த்து போராட்டம் செய்கிறார்களோ அவங்களுடைய வீடுகளை பீரங்கி மூலமாக தகர்ப்போம் என்று வெளிப்படையாக சொல்கிறார். இப்படி ஒரு அரசாங்கத்திற்கு எதிராக கருத்து கூட கூற முடியாத ஒரு சூழல் தான் இன்று இருக்கிறது. இரண்டாவது மத சுதந்திரம்.
அன்பானவர்களே, இஸ்லாமியர்கள் பிற மதத்தார்களும் எப்படி நடந்து கொண்டுள்ளார்கள், எப்படி அந்த பரஸ்பர உறவை மேற்கொண்டுள்ளார்கள் என்ற வரலாறுகளை படிக்கும் போது, இஸ்லாமிய ஆட்சியில் எப்படி
நடந்து கொண்டார்கள் என்ற வரலாறை படிக்கும் போது
அது
மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. அதே சமயத்தில் இன்று இன்று
நடக்கக்கூடிய
பிற மதத்தார்களின்
ஆட்சியின் கீழ் நாம் எப்படி நம்மை நடத்துகிறார்கள், பிற மதத்தாரிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று நாம் நினைத்து பார்க்கும் போதெல்லாம் ரத்தம் கொதிக்கிறது. அவ்வளவு கீழ்மட்டமாக நம்மை இஸ்லாம் இஸ்லாமியர்களை குறிப்பாக குறிவைத்து தாக்குகிறார்கள். இன்றைய பிஜேபியின் இப்படிதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு செய்யவில்லை. அவர்கள் பல பிரதேசங்களை வெற்றி கொண்டார்கள். அதில் பல நாடுகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் முஸ்லிம்களின் ஆட்சியின் கீழ் வாழக்கூடிய பிற மதத்தார்களை ஜிம்மிகள் என்பார்கள். அவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக கொடுக்கக்கூடிய வரிதான் ஜிசியாவினுடைய வரி. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிற மதத்தார்களுக்கு முழு சுதந்திர உரிமையை கொடுத்தார்கள். அவர்கள் அந்த சொந்த தேசத்தின் முழு உரிமை பெற்ற மக்களாகவே வாழ்ந்தார்கள். இந்த ஜிம்மிகளுக்கு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஒப்பந்தம் செய்வார்கள். உங்களுடைய சொத்துக்கள், உரிமைகள், செல்வங்கள், பொருளாதாரங்கள், தேவாலயங்கள் இது அனைத்திற்கும் நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று ஒரு ஒப்பந்தம் செய்வார்கள். ஆனால் நாம் இன்று அதை யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய ஆட்சியில் பிற மதத்தார்களிடம் நான் உங்களுடைய சரி உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பெற்று பின்பற்றுவதற்கு நான் அனுமதி அளிக்கிறேன், நீங்கள் அதை பின்பற்றிக் கொள்ளலாம், நீங்கள் உங்களுடைய உங்களுடைய சொத்துக்கள் செல்வங்கள் அனைத்தையும் நான் பாதுகாக்கிறேன் என்று இஸ்லாமிய ஆட்சியில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு கூறுகிறார்கள். ஆனால் இங்கு நடக்கக்கூடிய நிலைகளை நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய மார்க்கத்தை நம்மால் நெருக்கடி இல்லாமல் பின்பற்றுவது ஒரு பெரும் சிரமமாக இருக்கிறது. நம்முடைய மார்க்கத்தின் விஷயத்தில் அவர்கள் விவாதம் செய்கிறார்கள், தர்க்கம் செய்கிறார்கள். ஆனால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் யாருடைய பிற மதத்தையும் பற்றி விமர்சித்ததில்லை. பிற மதத்தார்களிடம் தன்னுடைய மதத்தை ஒருபோதும் அவர்கள் திணித்ததில்லை. மகாராஷ்டிராவில் ஒரு காலேஜில் பாதிரியார் இருக்காரு. அவர் வந்து புர்கா போட்ட ஒரு பெண்ணை கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க புர்காலாம் போடக்கூடாது அப்படிங்கிறாரு. இந்த பெண் கேட்டாங்க, நீங்களே புர்கா மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கும் போது நாங்க ஏன் போடக்கூடாது அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க போடலாம் நீங்க போடக்கூடாது நாங்களாம். அப்போ நம்முடைய மதத்தை, நம்முடைய மத கலாச்சாரத்தை, பண்பாடுகளை, நடைமுறைகளை பின்பற்றுவதை விட்டுவிட்டு அவர்களுடைய கலாச்சாரத்தை முழுக்க முழுக்க அவர்கள் திணிப்பதில் தான் முழு குறிக்கோளுடன் இன்று இருக்கக்கூடிய பிஜேபி அரசு இருக்கிறது.
திம்மிகள் விவகாரத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். பிற மதத்தார்களுடைய விஷயத்தில் எந்த அளவு கவனமாக இருப்பார்கள் என்றால், தன்னுடைய மரண தருவாயிலும் கூட இந்த உபதேசத்தை ஆளுநர்களுக்கு அழைத்து கூறினார்கள். என்னவென்றால், நீங்கள் பிற மதத்தார்கள் திம்மிகளுடைய விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு அதிகமாக வரிகளை வசூலிக்காதீர்கள், அவர்களுக்கு சுமக்க முடியாத சுமைகளை கொடுக்காதீர்கள் என்று தன்னுடைய மரண தருவாயிலும் திம்மிகளை பற்றி எச்சரித்துதான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பேசியுள்ளார்கள். இந்த அளவுக்கு பிற மதத்தார்களை மதித்துள்ளார்கள், பிற மத கலாச்சாரத்தையும் மதித்துள்ளார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய நிலையை நாம் யோசித்து பார்த்தால் அதற்கு தலைகீழ் மாற்றமாகத்தான் இருக்கிறது. அவர்களுடைய கொள்கைகள் அனைத்தையும் திணிப்பதில் தான் இன்றுள்ள ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். ஒன்று, வாழ்ந்தா காஃபிரா வாழ, இல்லைன்னா இந்த நாட்டை விட்டு வெளியே போன்ற ஒரே கொள்கையில் தான் இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். மூன்றாவது, சொத்து சுதந்திரம். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில் ஜெருசலேம் வெற்றி கொள்ளப்பட்ட போது அவர்கள் செய்த உடன்படிக்கையில் உங்களுடைய தேவாலயங்களும் சிலுவைகளையும் நான் பாதுகாக்கிறேன் என்று பொறுப்பேற்றுக் கொண்டார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பாதுகாப்பதற்கு பொறுப்பெல்லாம் எடுக்க வேண்டாம், அதை அப்படியே வணக்க ஸ்தலங்களை எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டால் போதும் என்ற அளவுதான் இன்று நம்முடைய நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. டிசம்பர் ஆறு பாபரி மசூதி இடித்த நாள் உலகத்தையே குலுக்கியது. இந்தியர்கள் எல்லாம் கொந்தளித்தார்கள். எவ்வளவு ஆண்டுகளாக இருந்த அந்த மஸ்ஜித், பழமை வாய்ந்த மஸ்ஜிதை, அல்லாஹ்வுடைய அந்த வணக்க ஸ்தலத்தை, முஸ்லிம்களின் அடையாளத்தை சாதாரணமாக கோயில் என்று கூறி மிகவும் இலகுவாக இடித்து விட்டார்கள். அவர்களுடைய முழு நோக்கம் என்னவென்றால், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்த அனைத்து அடையாளங்களையும் அழித்துவிட்டு இஸ்லாமியர்கள் அந்த நாட்டில் வாழாதவர்கள், அதற்கு எந்த அடையாளமும் இல்லை என்று நிரூபித்து அவர்களை இந்த நாட்டை விட்டு துரத்துவதுதான் முழுக்க முழுக்க அவர்களின் நோக்கமாகும். இஸ்லாமியர்களுடைய சொத்தை சூறையாடுவதிலும் தான் அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அதற்கு தான் வக்ஃபு திருத்த சட்டம் ஒன்று கொண்டு வந்தான். என்னன்னா, எல்லாருடைய வக்ஃபு வக்ஃபு உறுப்பினர்கள் அனைவரும் முஸ்லிமாக இருக்கிறார்கள். அந்த முஸ்லிம்களில் இடத்துல இந்த இவர்களுடைய ஆட்களை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வக்ஃபுடைய சட்டங்களை, வக்ஃபுடைய நிலங்களை எல்லாம் சூறையாடுவதுதான் இவர்களின் ஒரே நோக்கம். இப்படி முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் ஒவ்வொன்றையாக சூறையாடி முஸ்லிம்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களையே மொத்தமாக அழித்து நம்முடைய நாட்டை விட்டு துரத்துவதுதான் இவர்களின் ஒரே குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் அன்றிருந்த முஸ்லிம் ஆட்சியாளர்கள், எந்த ஆட்சியாளர்களும் சரி, ஒருபோதும் இந்த நோக்கத்தில் இருந்ததில்லை. பிற மதத்தார்களிடம் மிகவும் கவனமாக நடந்திருக்கிறார்கள், அல்லாஹ்வை பயந்து நடந்திருக்கிறார்கள்.
எனவே அல்லாஹு தஆலா இனி வரக்கூடிய காலத்தில் இந்தியாவிற்கு ஒரு நல்ல ஆட்சியாளர்களை, நேர்மையான நீதமான பிற மதத்தார்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்கிற ஒரு ஆட்சியாளர்களை அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.